அசாகா செய்யறதுக்கு பொருள் பாசிப்பருப்பு, ஜீனி, கோதுமை மாவு, கலர் பவுட்ரு, முந்திரி திராட்சை, ஏலக்காய் தூள், தண்ணி, நெய். பாசிப்பருப்பு நல்லா வதக்கிக்கலாம்.
சொல்லுங்க.
இப்போ பாசிப்பருப்பு அரைச்சது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அது கூட தேவையான அளவு நெய் போட்டுப்போம். அது கூட இப்போ சர்க்கரை கொஞ்சோண்டு போட்டுப்போம்.
நான் தான் போடுவேன்.
அது கூட இப்போ கொஞ்சோண்டு கலர் பவுடர் சேர்த்துப்போம். இப்போ அது கூட கொஞ்சோண்டு கோதுமை மாவு சேர்த்துப்போம். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அது கூட இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கோங்க.
நான் ஊத்துவேன். நான்
நெய் விட்டு கிண்டி விட்டுக்கோங்க. ஏலக்காய் தூள் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். நெய் இப்போ கொஞ்சோண்டு ஊற்றிக்கலாம். முந்திரி திராட்சை நெய்லாம் வறுத்து வச்சுருக்கோம். இப்போ அதையும் போட்டுக்கலாம். இப்போ அதை நல்லா கிண்டி விட்டுக்கலாம். ஓகே, அது கூட கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா நெய் பிரிஞ்சு வரணும். அது வரையும் வதக்கிக்கிட்டு இருங்க. நெய் பிரிஞ்சு வர வரையும். அல்வா ரெடி. நாங்கள் செஞ்ச அல்வா ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.